Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. State போர்டோட revaluation and retotal result வந்துருச்சு. ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் என்னன்னா, சிவகாசியை சேர்ந்த சஞ்சய் கிருஷ்ணான்னு ஒரு மாணவர் ஏற்கனவே வந்து Physics, chemistry, computer சயின்ஸில் 100க்கு 100 வாங்கியிருந்தார். அவர் ரீவல்யூஷன் போட்டிருந்தாரு. அந்த ரீவல்யூஷன் போட்ட பிறகு மேக்ஸில் 98 இருந்தது. இப்போ ரீவல்யூஷன் ரிசல்ட்ல வந்து அவர் 98லேருந்து 100 ஆகி ஒரு ஹிமாலய சாதனை பண்ணியிருக்காரு. நாலு சப்ஜெக்ட்லையும் வந்து என்னது 100க்கு 100. தமிழ், ஆங்கிலம் தவிர வந்து மிச்சம் நாலு சப்ஜெக்ட்லையும் வந்து அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா 100க்கு 100 வாங்கி வந்து சிவகாசியே பெருமை சேர்த்திருக்காரு. அந்த சஞ்சய் கிருஷ்ணா மாணவருக்கு Career Guidance Guru சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா உண்மையிலேயே வந்து எதுக்கு வந்து இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்றோம்னா, இதே இந்த சஞ்சய் கிருஷ்ணாக்கு வந்து ஏற்கனவே வந்து வேல்யூவேஷன் பண்ணியிருந்தானா ரிசல்ட் வர்ற அன்னைக்கே வந்து ஊரே கொண்டாடி இருக்கும், தமிழகமே கொண்டாடி இருக்கும். ஆனா இப்போ மே 6ஆம் தேதி ரிசல்ட் வந்தது. இப்போ நம்ம ஜூன்ல பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து அவர் நாலு சப்ஜெக்ட்லயும் 100க்கு 100 வாங்கி பெருமை சேர்த்ததை வந்து லேட்டா இருந்தாலும் நம்ம லேட்டஸ்டா வந்து சஞ்சய் கிருஷ்ணாவை வாழ்த்துவோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சஞ்சய் கிருஷ்ணாவோட எஃபர்ட்டை வந்து பாராட்டி தகுதியான நேரத்தில் வந்து நாலு சப்ஜெக்ட்ல 100 வாங்கி மீடியாவில் ஃபோக்கஸ் ஆகாத சஞ்சய் கிருஷ்ணாவை நம்ம எல்லாரையும் வாழ்த்தி எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வீடியோவை ஷேர் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து தாமதமாக கருத்து தீர்ப்பு வந்து வெற்றி கொள்ளும். வந்து நம்ம என்ன செய்யணும், சஞ்சய் கிருஷ்ணாவை வந்து நம்ம வந்து புகழ பரப்புவோம். அந்த சஞ்சய் கிருஷ்ணாவோட பேட்டியை இதோட இணைக்கிறேன்.
என் சஞ்சய் கிருஷ்ணா. நான் 12th standard Sri Senvarayar Matriculation Higher Secondary ஸ்கூலில் படிச்சிருக்கேன் சிவகாசியில். என் 12th mark வந்து 592 out of 600. Physics, chemistry, computer science centum வாங்கினேன். மேக்ஸில் 98 வாங்கினேன். இப்போ ரீவேல்யூஷன் போட்டு மேக்ஸ்லேயே சென்டம் வாங்கிட்டேன். இப்போ என் கட் ஆஃப் வந்து 200 out of 200. என்னை சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி, தாத்தா பாட்டி, டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.